என் பிள்ளைகளே, நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய வருடம். வாழ்வில் பெரிய மாற்றங்களும் ஏமாற்றங்களும் இரண்டுமே உண்டு. வருடத்தின் முன்பகுதியில் எதில் கவனமாக இருந்தால் வருடத்தின் பின்பகுதி ஏற்றம் தரும் என்று சொல்கிறேன். பொருளாதாரம் ஏற்ற இறக்கமாக இருக்கும். அதிக லாபத்திற்கு ஆசைப்பட்டு பெரிய முதலீடுகள் செய்வதை தவிர்க்க வேண்டும். முடிந்தவரை ஒரு சிறு தொகையை சேமிக்க எடுத்து வைக்க வேண்டும். கடன் வாங்கி எந்த ஆடம்பர பொருட்களையும் வாங்கக்கூடாது. முக்கியமான கிரகங்களின் சுழற்சி மாற்றத்தால் மனதளவில் சில காலம் தாக்கம் பெரிதாக இருக்கும். எனவே வேலை பார்க்கும் இடத்திலோ வீட்டிலோ எடுத்தெறிந்து பேசக்கூடாது. பார்க்கும் வேலையை விடக்கூடாது. வேலைப்பளு அதிகமாக இருக்கும். அதன் நற்பலன்கள் வருடத்தின் பின்பகுதியில் நிச்சயம் கிடைக்கும். வேலைப்பளு அதிகமாக இருக்கிறது என்று வேலையை விடக்கூடாது. உன்னை அச்சுறுத்தவில்லை. யார் யார் கவனமாக இருக்க வேண்டும் என்று முன்பே கூறுகிறேன். தொடர்ந்து மேலும் சொல்வதை கேள். மேலும் இந்த வாக்கினை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து அவர்களை கவனமாக இருக்க உதவலாம். உங்கள் வீட்டிற்குள் மூன்றாம் நபரின் பிரச்சனையை பற்றி விவாதிக்காதீர்கள். உங்களில் யாரோ ஒருவர் தவறான புரிதலில் இருந்தால் வருடம் முழுவதும் பிரச்சனைகள் தொடரும். அதே நேரம் கவனமாக இருந்தால் வருடத்தின் பின்பகுதி அமைதியாக செல்லும். புரிந்து கொள்ளுங்கள், என்ன பிரச்சனை உங்கள் வாழ்வில் நடந்தாலும் பெற்றோரை நல்லபடியாக பார்த்து கொள்வது உங்களுக்கு நல்ல காரியங்களை தடையின்றி நடத்த உதவும். முக்கியமான கிரக சுழற்சியால் பிள்ளைகள் நடவடிக்கையில் மாற்றம் தெரிந்தால் உடனே கடுமையாக கண்டிக்காமல் அவர்களை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அவர்களுக்கு ஆறுதலாக இருங்கள். உங்கள் அன்பு ஒருபோதும் குறையக்கூடாது. அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். தியானம் மற்றும் யோகா பயிற்சிகள் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தரும். அதை விடாப்பிடியாய் பழகுங்கள். பழகியவர்கள் விடாப்பிடியாய் தொடருங்கள். என் நாமத்தை தியானிப்பது உனக்கு தாங்கும் சக்தியாக உறுதுணையாக இருக்கும். அதே போன்று வார்த்தைகள் சரியானதாக இருக்க வேண்டும். வார்த்தைகளை பேசிய பின்பு சரி செய்வது கடினம். வேகமாக பேசும் பழக்கத்தை மாற்றி மெதுவாக பேச பழகிக்கொண்டால் அவசரத்தில் வார்த்தைகளை தவறாக உபயோகிக்காமல் தவிர்க்கலாம். ஆரோக்கியத்தில் வரும் பிரச்சனைகள் குறித்து கலங்காமல் அதற்கான மருத்துவத்தை தொடருங்கள். ஆரோக்கிய முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும். கைபேசி உபயோகத்தை குறைத்து கொண்டு சுற்றி இருக்கும் இயற்கையை ரசியுங்கள். இயற்கையின் நடனம் ஆழமாய் அதை காண்பவர் கண்களுக்கு புலப்படும், மனதிற்கு அமைதி தரும். சில வருடங்களாக இழுத்தடித்த பேச்சுவார்த்தை திடீரென முடிவுக்கு வரும். அது தொழிலாக இருக்கலாம், புதிய வீடு வாங்குவதாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம். முடிவே இல்லாமல் வருடங்களாக நடந்த பேச்சுவார்த்தை திடீரென சாதகமாக அமையும். அதற்கு இடைவிடாத நேர்மறை எண்ணமும் தினந்தோறும் செய்யும் பிரார்த்தனையும் நம்பிக்கையோடு தொடர வேண்டும். வருடத்தின் முன்பகுதியில் நான் சொன்ன அறிவுரைகளை ஒரு முறைக்கு இருமுறை கவனமாக கேட்டு அதை உங்கள் மனம் எப்போதும் எல்லாம் தவிப்புடன் கோபத்துடன் உள்ளதோ அப்போது மீண்டும் ஒரு முறை தெளிவாக கேட்டு முடிவை அதன் பிறகு எடுத்தால், நான் சொன்ன விஷயங்களை சரியாக செயல்படுத்தினால் பல நன்மைகள் வருடத்தின் இரண்டாம் பகுதியில் நடக்கும். பொருளாதார உயர்வு, வேலையில் உயர்வு, பணிமாற்றம் அனைத்தும் கிடைக்கும். தடைபட்டு நின்ற திருமணம் நடக்கும். எதுவெல்லாம் தடையாக இருந்ததோ அவையெல்லாம் தானாக மாறும். நான் கூறியபடி முருக பிள்ளையாக என் அறிவுரைப்படி ஞானத்தோடு நடக்க வேலும் மயிலும் துணையாக வரும். எங்கு மாற்றம் நடந்தால் உனக்கு நன்மை நடக்குமோ அங்கு மாற்றம் நடக்கும். உன்னை தவறாக புரிந்து உன்னோடு வாதிட்டவர்கள் தங்கள் தவறை உணர ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படும். அவர்களும் என் அறிவுரையை புரிந்து கொள்ள வாழ்க்கை அவர்களுக்கு வழிகாட்டும். உன்னை தவிர யாரின் வாழ்க்கை சரியாக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அவர்களுக்காக இதை நீ பகிர்ந்து கவனமோடு இருக்க அறிவுறுத்தலாம். உங்கள் மனமெனும் சூரனை வீழ்த்தி நீங்கள் வாழ்வில் வெல்ல நான் வழிகாட்டியுள்ளேன். என் பிள்ளைகள் அதை புரிந்து கொள்வார்கள். அதை நினைவுபடுத்தவே நான் வந்தேன். உன் வாழ்வில் நான் உறுதுணையாக என்றும் இருப்பேன். நல்லது நடக்கும்.